வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் ஷேர் ஸ்ப்ளிட்னா என்னென்னு பார்ப்போம். ஏன் ஒரு கம்பெனி ஷேர் ஸ்ப்ளிட் பண்ணும்? ஸ்டாக் மார்க்கெட்டில் சில ஷேர்ஸின் விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆயிரம், ரெண்டாயிரம், ஒரு லட்சம் என்ற விலைக்கு ஒரு ஷேர் இருந்தால் புதிய முதலீட்டாளர்கள் அந்த ஷேரை வாங்கணும்னு நினச்சா கஷ்டமாக இருக்கும். அதனால தான் சில கம்பெனிஸ் ஷேர் ஸ்ப்ளிட் என்னும் ப்ராசஸை ஃபாலோ பண்ணுறாங்க. இந்தியாவில் மொத்தம் அஞ்சு விதமான ஃபேஸ் வேல்யூ இருக்குது: hundred, ten, five, two, one. Share ஸ்ப்ளிட்டின் நோக்கம் என்ன? ஷேர் விலையை குறைப்பதன் மூலம் பங்கு வாங்கும் அளவுக்கு ஆக்சசிபிளாக பண்ணுறாங்க. இன்வெஸ்டர் பார்ட்டிசிபேஷன் அதிகரிக்கும். மார்க்கெட்டில் ட்ரேடிங் வால்யூம் அதிகமாகும். ப்ரைஸ் ஆக்ஷன் அதிகமாக நடக்கும். லிக்விடிட்டி நல்லா இருக்கும். ஷேர் ஸ்ப்ளிட்னா என்ன நடக்குது? ஷேரின் எண்ணிக்கை, நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் அதிகமாகும். இண்டிவிஜுவல் ஷேர் ப்ரைஸ் குறையலாம். ஆனாலும் உங்களோட மொத்த முதலீட்டின் மதிப்பு சேமாக தான் இருக்கும். இது ஒரு டெக்னிக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரியானது. கம்பெனிக்கு ஆக்சுவல் ப்ராஃபிட் க்ரோத்தில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இன்வெஸ்டருக்கு ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ் கிடைக்கும். ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஷேர் ஸ்ப்ளிட்ங்கிறது good signal for market interest, but not guarantee of growth or profit.